Hi friends, welcome to Up and Down Tamil. இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விடுகதை தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய விடுகதை ஐம்பத்து மூன்றாவது விடுகதை. இதுவரையும் நம்ம வந்து ஐம்பத்தி இரண்டு விடுகதைகள் பார்த்துருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஐம்பத்து மூன்றாவது விடுகதை. இந்த விடுகதைக்குரிய வினா, நன்றி என்றதும் நினைவுக்கு வருபவன் அவன் யார்? நன்றி என்றதும் நினைவுக்கு வருபவன் அவன் யார்? அதுதான் நண்பர்களே இன்று நாம் பார்க்கக்கூடிய ஐம்பத்து மூன்றாவது விடுகதைக்குரிய வினா. இந்த வினாவை வச்சு விடையை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். விடையை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நீங்கள் கண்டுபிடிச்ச விடையை சரிபார்த்துக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விடை இருக்குது, அங்கே போய் நீங்கள் சரிபார்த்துக்கலாம். ஐம்பத்து மூன்றாவது விடுகதைக்குரிய வினா மீண்டும், நன்றி என்றதும் நினைவுக்கு வருபவன் அவன் யார்? எப்பவும் சொல்கிற மாதிரி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.